வணக்கம் நண்பர்களே, நம்ம சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஷூட்டிங் ஸ்பாட் பார்த்தீங்கன்னா ஜூன் பதினாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதில் வெளியான கரகாட்டக்காரன் படத்தை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த படத்தில் கதாநாயகனாக மக்கள் நாயகன் ராமராஜன் அவர்கள் நடிச்சிருப்பாருங்க. இந்த படத்தில் கதாநாயகியாக கனகா மேடம் அவர்கள் நடிச்சிருப்பாங்க. கனகாவிற்கு அக்கா வீட்டுக்காரராக வாகை சந்திரசேகர் அவர்கள் நடித்திருப்பாருங்க.
ரெண்டு பேரும் சேர்ந்து கரகாட்டக்காரன் ஒரு படம் எடுக்கிறாங்க. நல்லா எடுக்கட்டும்.
இந்த படத்தை திரு கங்கை அமரன் அவர்கள் அவருக்கே உரிய கிராமத்து பாணியில் இயக்கியிருப்பாருங்க.
நல்லா இருப்பா. எழுந்துரு எழுந்துரு. என்ன?
இசைஞானி இளையராஜா அவர்களுடைய இசையில் பாடல்கள் அனைத்தும் பட்டி தொட்டி எங்கும் மிகப்பெரிய ஹிட்டானது.
மச்சினி வருமானத்தையே நம்பிட்டு இருக்கியே, அவ கல்யாணம் பண்ணி ஊருக்கு போன என்னடா பண்ண?
இந்த படத்தில் வில்லனாக இயக்குனர் சந்தான பாரதி அவர்கள் நடிச்சிருப்பாங்க. கூடவே ஒரு பூசாரியும் இருப்பாருங்க. நம்ம பார்க்கக்கூடிய காட்சிகளில் இவங்க எல்லாருக்கும் சம்மந்தம் இருக்குது. அதனால தான் நான் இவங்களை பற்றி சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். சரி நண்பர்களே, நம்ம சேனலில் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே கூட இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம். கரகாட்ட கலையோடு காதலையும் சேர்த்து சொன்ன படம் தாங்க இந்த கரகாட்டக்காரன்.
சாமந்தி பூவா?
நீங்க தானே பாடினீங்க, சாமத்தில வாரேன் சாமந்தி பூதா.
இந்த படத்தில் ராமராஜன் அவர்களுக்கும் கனகா அவர்களுக்கும் நிச்சயதார்த்தம் நடக்குங்க. நிச்சயதார்த்த புடவையில் பார்க்கணுன்னு ராமராஜன் அவர்கள் கனகாவுக்கு சொல்லி அனுப்புவாருங்க. அப்போ அவருடைய தோழியும் போய் கனகா கிட்ட சொல்லுவாங்க, உன் ஆள் கோயிலில் காத்துட்ருக்கு, உன்னை நிச்சயதார்த்த புடவையில் பார்க்கணுமா, கோயிலுக்கு வர சொன்னார் அப்படின்னு சொல்லி.
ஏய் காமாட்சி, என்னடி உன்ன உன் ஆளு நிச்சயதார்த்த புடவையில பாக்கணுமா, கோவில்ல காத்துட்டு இருக்காரு.
ராமராஜன் சாரும் கனகா மேடமும் சேர்ந்து சாமி கும்பிட ஒரு கோயிலுக்கு வருவாங்க. அந்த கோயில் தாங்க இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிற இந்த கோயில். இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டின் தலைநகர் சென்னைக்கு அருகில் இரு இருக்கக்கூடிய மாவட்டமான காஞ்சிபுரத்தில் இருக்கின்ற குன்றத்தூர். குன்றத்தூரில் இருந்து கோவூர் போகும் வழியாக கொஞ்சம் தூரம் வந்தீங்கன்னா தண்டலம் அப்படின்னு ஒரு ஊர் வருதுங்க. அந்த தண்டலத்திலிருந்து கொஞ்சம் தூரம் போனீங்கன்னா மூன்றாம் கட்டளை அப்படின்னு ஒரு இடம் இருக்குங்க. அந்த மூன்றாம் கட்டளை இருக்கக்கூடிய சிவன் கோயில் தாங்க நீங்கள் பார்த்துட்ருக்கிற இந்த கோயில். படத்துக்காக இந்த படத்தில் அம்மன் கோயில்னு சொல்லுவாங்க. ஆனால் அது அம்மன் கோயில் இல்லைங்க, கைலாசநாதர் அப்படின்ற சிவன் கோயில். இந்த படம் வெள்ளித்திரையில் வெளியாகி இன்றைய தேதிக்கு முப்பத்தி ஆறு வருடங்கள் ஆகிறது. இந்த முப்பத்தி ஆறு வருடங்களுக்கு பிறகு அன்றைக்கு இருந்த காட்சிகளோடும் இன்றைக்கு இருக்கின்ற காட்சிகளோடும் ஒப்பிட்டு தான் இந்த வீடியோவை நம்ம பார்க்க போகிறோம். ராமராஜன் சாரும் கனகா மேடமும் சாமி கும்பிட கோயிலுக்கு வருவாங்க. அப்போ வாகை சந்திரசேகர சார் இந்த ரோடு வழியாக தாங்க நடந்து வருவார்.
ராமராஜன் அவர்களும் கனகா அவர்களும் சாமி கும்பிட வரும்போது அந்த கோயில் காம்பவுண்டு செவுத்து பக்கத்துலேயே நின்று வாகை சந்திரசேகர் அவர்கள் பார்த்துட்டு இருப்பாருங்க. அப்போ அவங்க ரெண்டு பேரும் உள்ளே வருவாங்க. அவங்க ரெண்டு பேரும் சாமி கும்பிட கோயில் வாசலில் உள்ளே வரும்போது இந்த கோயில் வாசல், ஆர்ச், அந்த கதவு எல்லாமே அந்த காட்சியில் நல்லா பதிவாயிருக்கும் பாருங்க. கனகா மேடம் ராமராஜன் சார்கிட்ட இது ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மன் அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு காட்சி வருங்க.
இது ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மன்ங்க, நினைச்சதெல்லாம் நடக்கும், நல்லா வேண்டிக்கங்க.
அப்படியா?
அவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கும்போது அந்த வழியாக வந்த வில்லன் சந்தான பாரதி அவர்கள் அந்த கோயில் கதவை மூடுற மாதிரி ஒரு காட்சி வருங்க. வில்லன் சந்தான பாரதி அவர்கள் கோயில் கதவை மூடின உடனே ராமராஜன் அவர்களும் கனகா அவர்களும் அந்த கோயில் கதவை தட்டுற மாதிரி ஒரு காட்சி வருங்க.
யாரு யாரு கதவு பூட்டுறது?
கதவு தரங்க.
யார்?
ராமராஜன் அவர்களும் கனகா அவர்களும் கோயில் கதவை தட்டுவாங்க, யாரும் திறக்க மாட்டாங்க. அப்போ வெளிப்பக்கமாக அந்த கோயில் பூசாரி கோயில் கதவை யார் சாத்தியிருப்பாங்க அப்படின்னு கேட்குற மாதிரி ஒரு காட்சி வருங்க.
என்னது கோயில் கதவு சாத்திருக்க, யார் சாத்திருப்பாங்க?
ஆ, நான் தான் ஏன் சாத்தினேன்.
வில்லன் சந்தான பாரதி கோயிலுக்குள்ளே அக்கிரமம் நடக்குது அப்படின்னு பூசாரி கிட்ட சொல்கிற மாதிரி ஒரு காட்சி வருங்க.
எதுக்கு சாத்தினா? உள்ளுக்குள்ள அக்கிரமம் நடக்குதியா?
என்னங்க ஐயா சொல்றீங்க?
ஏ, உள்ள ஒரு குட்டியும் பையனும் போய்
சந்தான பாரதி சார் அந்த பூசாரி கிட்ட நான் சொல்கிற மாதிரி அப்படியே சொல்லு, ஊரில் இருக்கிற எல்லாரையும் கூட்டிகிட்டு வா அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு காட்சி வருங்க.
ஊர்ல போய் எல்லாரையும் கூட்டிட்டு வா, நான் சொல்ற மாதிரி பஞ்சாயத்துல அப்படியே சொல்றேன். என்ன?
இதுக்கப்புறம் பஞ்சாயத்து கூடி அவங்க ரெண்டு பேரும் தப்பு பண்ண தான் கோயிலுக்குள்ளே போனாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ரெண்டு பேரும் கரகம் எடுத்து ஆடி தீ தீ மிதிக்கணும்னு சொல்லுவாங்க. அப்போது மாரியம்மா மாரியம்மா பாட்டு வருங்க. அந்த பாட்டு எடுத்த இடத்தையும் நம்ம கண்டுபிடிச்சிட்டுங்க. அது ஒரு தனியாருக்கு சொந்தமான ஸ்டுடியோ. பர்மிஷன் கேட்டோம், அவங்க தரலை. அதனால் அந்த காட்சிகளை நம்மளால் பதிவிட முடியல. இந்த படத்துடைய பெரும்பான்மையான காட்சிகள் பார்த்திங்கன்னா மதுரையில் இருக்கக்கூடிய அழகர்மலை, அம்பலத்தாடி, வண்டியூர் தெப்பக்குளம், பொதும்பு, பிள்ளையார் நத்தம், வயலூர் போன்ற இடங்களில் எடுத்திருக்கிறாங்க. அதையெல்லாம் நம்ம அடுத்தடுத்த வீடியோக்களில் பதிவிடுகிறோங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஷூட்டிங் ஸ்பாட் வீடியோக்களை பார்க்குறதுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் உங்களை ஒரு சூப்பரான ஷூட்டிங் ஸ்பாட்டில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.